ஓம் நம சிவாய. பக்தகொடிகளே, மெய்யன்பர்களே, Lordshiva யூடியூப் சேனல் அன்பர்களே, நம்முடைய மேகாம்பிகை மேகநாதேஸ்வரர் திருவருளால் அனைவரும் நம்முடைய சேனலை தொடர்ந்து ஆதரித்து வருகின்றனர். மேலும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்யவும். வருகின்ற இருபதாம் தேதி இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை அன்று மாலை ஐந்து மணி இருபது நிமிடங்களுக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார். நவகிரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது கிரகங்களில் ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு காலகட்டத்தில் பயிற்சி ஆவாங்க. குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, ராகு கேது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு பயிற்சி அடை அடைவாங்க. அதில் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள்லேயே ரொம்ப நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிறது யாருன்னா சனி பகவான் தான். ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவர் வந்து பயிற்சி அடைகிறார். அதனால தான் வந்து நவகிரகங்கள்லேயே பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய ஒரு பயிற்சி காலங்கள், சனி பகவானுடைய விஷயங்கள்ல எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்க. அதை ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பொதுவாகவே பார்த்திங்கன்னா திட்டும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, யாரையாவது திட்டுறாங்க அப்படின்னா சனியனேம்பாங்க, ராகுவே கேதுவேன்னு திட்ட மாட்டாங்க, சனியனேம்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு நம்ம ஜாதகத்தில் ஒரு போதாத காலத்தில் வராரு, ஒரு அஷ்டம சனி ஏழரை சனி அப்படின்லாம் வராருன்னா ரெண்டரை வருஷம் அது வந்து அப்படியே நமக்கு தொடர்ந்து அந்த அஷ்டம சனின்னா ரெண்டரை வருஷம் இருக்கும். அதனால் அவருடைய அந்த காலகட்டம் ரொம்ப நாள் இருக்கிறதுனால சனி பகவானுடைய தாக்கமானது எல்லாருக்கும் அதிகமாக இருந்து அது ஒரு சனி பகவான்னாலே எல்லாரும் ஒரு அஞ்சக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்காங்க. ஆனால் வந்து சனி பகவான் வந்து நீதிமான் அப்படின்னு அவர் சொல்ல, அவர் வந்து ஒரு ஜட்ஜி மாதிரி நவகிரகங்கள்லேயே நியாயம் தர்மம் அதெல்லாம் பின்பற்றக்கூடியவர் வந்து சனி பகவான். நாமளும் நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் நீதி நேர்மைன்னு இருந்தோம்னா அவருக்கு ரொம்ப நம்மளை பிடிக்கும், நம்மளுக்கு நிறைய அருள் புரிவார். அப்பேற்பட்ட அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து வரக்கூடிய இருபதாம் தேதி மாலை ஐந்து இருபதுக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அன்றைக்கு நம்முடைய ஆலயத்தில் அவருடைய பெயர்ச்சி நடந்தவுடன் ஐந்து முப்பது மணிக்கு நம்ம ஆலயத்தில் நவக்கிரக சிறப்பு பரிகார ஹோமம், சனி பகவானுக்கு உள்ள சிறப்பு யாகம், நவக்கிரக அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று ஒவ்வொரு பக்தர்களும் இங்கே சங்கல்ப கட்டணம் செலுத்தி அந்த ரசீது பெற்றுக்கொண்ட பக்தர்களுக்கு சிறப்பான சங்கல்பம் செய்து அவர்கள் கையாலேயே இந்த எள்ளு நவக்கிரக ஹோமத்தில் அவங்களே ஹோமம் பண்ணுற ஒரு பாக்கியம் நம்ம கோயிலில் வந்து ஒவ்வொரு பயிற்சிகளுக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த எல்லா பக்தர்களும் அதில் கலந்து கொள்ளுங்கள். அதில் குறிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் யார் யாருன்னா கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் அனைவரும் தவறாது எல்லா ராசிக்காரர்களும் வாங்க, இவங்களும் வந்து அந்த பரிகாரத்தில் கலந்து கொண்டு சனி பகவானின் அருளை பெற்றுயுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய.